இந்த வீடியோ நம்ம எது குறித்து பேச போகிறோம்னா, நேற்று பார்த்தீங்கன்னு வைங்களேன், சாட்டை துரைமுருகன் சம்மந்தப்பட்ட ஒரு செய்தி பெரிய லெவலில் விவாதிக்கப்பட்டு இருக்கு. உச்சநீதிமன்ற நீதிபதியே சொல்லிட்டாங்க எப்படி அப்படிங்கிற மாதிரி வந்து சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க இந்த செய்தியை கொண்டாடுறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் ஏன் திடீர்னு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கணும்? சாட்டை துரைமுருகன் அவர்களை மீண்டும் தமிழ்நாடு அரசு கைது பண்ண முயற்சி பண்ணுதா? மீண்டும் எதுவும் அவதூறாக அவர் எதுவும் பேசிட்டாரா? அப்படி எதுவும் பேசுன மாதிரி தெரியலையே, பெரிய லெவலில் பிரச்சாரங்களில் தானே ஈடுபட்டு இருக்காரு. இவரை பற்றி நீதிமன்றத்தில் விவாதிக்க வேண்டிய தேவை என்ன? நீதிபதிகள் இப்படிப்பட்ட கருத்தை தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? ரொம்ப தெளிவாக வேண்டிய செய்தி இது. இந்த செய்தியை நோக்கி இந்த வீடியோவில் தெளிவாகவும். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, 2021 காலகட்டம் உங்களுக்கு நல்லா தெரியும். சாட்டை துரைமுருகன் அவர்கள் இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்களையும் குஷ்பு அவர்களையும் சேர்த்து வச்சு ஒரு புகைப்படத்தை போட்டிருந்தாங்க. அதனால சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவதூறாக பதிவு செய்கிறாங்க, அவதூறு விஷயங்களை பரப்புறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அடிப்படையில் அவரை கைது பண்ணிடுறாங்க. அவரை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. கொஞ்ச நாள் அவர் ஜாமீன் ட்ரை பண்ணுறாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருது. கிட்டத்தட்ட ஒரு 56 நாள் அந்த காலகட்டத்தில் சிறையில் இருந்தான்னு நினைக்கிறேன். அந்த 56 நாளுக்கு அப்புறம், நான் முதல்ல சிறையில் இருந்த காலகட்டத்தை சொல்கிறேன், அந்த 56 நாளுக்கு அப்புறம் அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருது. ஸோ அந்த 56 அப்படிங்கிற விஷயத்தை அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது ஜாமீன் கொடுத்துட்றாங்க. யார் கொடுத்தான்னு சொல்லி கேட்டிங்கன்னா உயர்நீதிமன்றம் கொடுக்குறாங்க. உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேல் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுப்பா, அந்த மாதிரிலாம் நடந்துக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து உயர்நீதிமன்றம் இவருக்கு ஜாமீன் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அவர் வெளியே வர்றாரு, மறுபடியும் கட்சி வேலைகளை பார்க்குறாரு, மறுபடியும் யூடியூப் சேனலில் பல வீடியோக்களை போட ஆரம்பிக்கிறாரு. ரெண்டாவது முறை சாட்டை துரைமுருகன் கைது அப்படிங்கிற ஒரு செய்தி வரும். இந்த கைது தான் ரொம்ப மாதம் ஜெயிலுக்குள்ள இருந்தாப்புல சாட்டை துரைமுருகன் அவர்கள். இந்த விஷயத்தில் எப்படி கைது பண்ணாங்கன்னா, இந்த உயர்நீதிமன்றம் கொடுத்தாங்கல்ல ஜாமீன், அந்த ஜாமீனை மீண்டும் போய் இவர் மீண்டும் அவதூறு கருத்துக்களை பதிவு செய்கிறார் அப்படிங்கிற விஷயம் தமிழ்நாடு அரசு சார்பாக வைக்கப்பட்டு போலீஸ்காரங்க போய் நீதிமன்றத்தில் இந்த மாதிரி வாதங்களை முன் வச்சு கன்னியாகுமரியில் சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு பிரச்சார மேடையில் பேசுவார். அந்த மேடையில் என்ன பேசுவார்னா, இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு முதல்வருக்கு ஆண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்களை பதிவு செஞ்சு பேசுவார். அவதூறா மீண்டும் பேசிட்டார் சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிற ஒரு வாதத்தை அடிப்படையாக வச்சு அந்த உயர்நீதிமன்ற ஜாமீனை ரத்து பண்ணி சாட்டை துரைமுருகன் அவர்களை மீண்டும் கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி நிறைய விஷயங்களை சந்திச்சாரு. குண்டர் சட்டம்லாம் போட்டாங்க. ஒவ்வொன்றா அந்த மனுஷன் உடச்சி வெளியே வந்தார். உடச்சி வெளியே வந்து இந்த ஜாமீன் ரத்து அப்படிங்கிற விஷயம் உயர்நீதிமன்றம் கொடுத்துச்சுல, இந்த உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போனார். உச்சநீதிமன்றத்தில் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிச்சு. அந்த ஜாமீன் காரணமாக தான் இப்போ சாட்டை துரைமுருகன் அவர்கள் 2.5 வருஷமாக வெளியே இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவர் மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டெல்லாம் முடிச்சுட்டு கிளீனாக அவர் வெளியே வரல. ஜாமீனின் வெளியே இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் சாட்டை துரைமுருகன் அவர்கள். இதை நான் குற்றச்சாட்டாக பதிவு செய்யலை, உள்நோக்கமாக பதிவு செய்யலை, இதுதான் யதார்த்த களம் அப்படிங்கிற விஷயத்தை இங்கே நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இது நம்பர் 1 பாயிண்டா. இப்போ நம்பர் 2, அந்த வழக்கு இடைக்கால ஜாமீன் கொடுத்ததோட முடியல. அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. அந்த வழக்கு இன்னும் விசாரிக்கப்பட்டு தான் இருக்குது. அந்த வழக்கோட விசாரணை நேற்று வந்திருக்கு. நேற்று வரும்போது தமிழ்நாடு அரசு சார்பாக அந்த வழக்கில் என்னென்ன மாதிரி வாதங்களை முன்வைக்கிறாங்கன்னா, சாட்டை துரைமுருகன் அவர்கள் இந்த மாதிரி அவதூறு கருத்துக்களை பேசக்கூடாது அப்படிங்கிற உத்தரவாதத்தை கொடுங்க அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசு சார்பாக வைக்கப்பட்ட வாதமாக இருந்துச்சு. இதை பார்த்த நீதிபதிகள் இது அவதூறு, இது அவதூறு கருத்து இல்லை, இந்த மாதிரி பேசணும், இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிற முடிவுகளுக்கு நீங்கள் எப்படி வரீங்க?
ஒரு விஷயம் அவதூறு அவதூறு இல்லைன்னு எப்படி நீங்கள் முடிவெடுக்கலாம், இந்த அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது அப்படிங்கிற அந்த கேள்வி கேட்டாங்க. சாட்டை துரைமுருகன் அவர்கள் என்ன வேணால் பேசலாம், தேர்தல் காலத்தில் யூடியூப்பில் பேசுறதுக்கெல்லாம் வழக்கு போட்டால் எவ்வளோ பேரை தூக்கி ஜெயிலில் வைக்கணும் தெரியுமா? ஸோ அந்த தேர்தல் காலத்தில் அவதூறு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஒரு கட்சி இன்னொரு கட்சியை பற்றி சில உண்மைகளை பதிவு செய்யுது, அவதூறை பதிவு செய்யுது. ஸோ யூடியூப்பில் உட்காந்து ஒருத்தர் பேசுகிறார் அப்படிங்கிறதுக்காண்டி ஜெயிலில் தூக்கி போட்டிங்கன்னா ஜெயில் பத்தாது சாமி, ஜெயில் பத்தாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் தமிழ்நாடு அரசு கொடுத்த அந்த கோரிக்கையை ஏற்க மறுத்துட்டாங்க. ஏற்க மறுத்தது மட்டும் இல்லாமல் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கையும் வழங்கலை. ஆனால் ஒரு விஷயத்தை செஞ்சாங்க, ஒரு இடைக்கால நிவாரணமாக உனக்கு இன்னும் கொஞ்சம் ஜாமீனை எக்ஸ்டெண்ட் பண்ணி விடலாம்ப்பா, நீ வெளியே இருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாமீனை எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுட்டாங்க. சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவதூறாக பேசுகிறாருன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீதிமன்றம் வாங்க, நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் பார்த்து விசாரிக்கிறோம், அதுக்கப்புறம் நீங்கள் கைது, தப்பாக பேசிட்டார், தப்பு இல்லாமல் பேசிட்டார் அப்படிங்கிற அந்த விவாதத்துக்குள்ளே போகலாம். உடனடியாக சாட்டை துரைமுருகன் நீங்கள் அவதூறாக பேசக்கூடாது அப்படிலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன்னா அவர் என்ன வேணால் பேசலாம், அவரோட பேச்சுரிமையில் தலையிட முடியாது அப்படிங்கிற விஷயத்தை நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கு. ஸோ இந்த வழக்கை தள்ளி வச்சிருக்காங்க. இப்பயும் இந்த வழக்கு முடியல. ஸோ சாட்டை துரைமுருகன் அவர்கள் இந்த வழக்கு மேல் விசாரணைக்கு அப்புறம் மீண்டும் விசாரணைக்கு வந்ததுனால தன்னோட ஜாமீனை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி ஒரு நிவாரணம் வந்திருக்கு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீதிபதி சொன்னதுனால இது பேசு பொருளாக இருக்குது. இங்கே முழுமையாக நடந்தது அது மட்டும்தான். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த செய்தி பற்றி ஒரு தெளிவான புரிதல் கிடச்சிருக்கும் அப்படிங்கிறது என் நம்பிக்கை. நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா இப்போ பார்த்தீங்கல்ல, ஸோ இந்த மாதிரி செய்திகள் சார்ந்த புரிதல்கள் தான் நம்ம தொடர்ச்சியாக ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.